சிம்ம ராசி நபர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் சிம்ம ராசி நபர்களுக்கு ஓரளவுக்கு இந்த ஐந்தாம் இடத்து விஷயங்கள் சாத்தியக்கூறு அப்படிங்கிறது உண்டு. ஐந்தாம் இடத்து விஷயங்கள்லாம் என்னென்னா, அதிர்ஷ்டம் வேலை செய்வது. அதிர்ஷ்டம் வேலை செய்வது என்னென்னா, ஒரு காரியங்கள் எளிமையாக உங்களுக்கு கைகூடி கிடைப்பது. புரியுதுங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல. அல்லது ஏற்கனவே பட்ட கஷ்டத்துக்கு இப்போதைக்கு ஒரு விடிவெள்ளி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சிம்மராசி நம்மளுடைய தற்காலிக ப்ராப்ளங்கள் தீர்வதற்கான வழிகளை இந்த ஜனவரி மாதம் மேற்கொள்வதாக கிரக நிலைகள் அமைந்திருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்துடன் சுக்கிரன், அதற்கடுத்த அமைப்பாக கிட்டத்தட்ட யோகாதிபதி செவ்வாய் குருவின் பார்வையில் ஐந்தாம் இடத்துடன். ஸோ செவ்வாய் உங்களுக்கு ஓரளவுக்கு எப்போதுமே ஹெல்ப் பண்ணக்கூடிய கிரகம். இந்த கிரகம் புதனோட சம்மந்தப்பட்டிருக்குது. ஸோ புதன் என்கிற ஒரு கிரகம் எது? ரெண்டு மற்றும் பதினொன்று. ஸோ லாபத்திற்கும் பணத்திற்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கும் காரண கர்த்தாவான கிரகமே புதன். அந்த புதனுடன் செவ்வாய் சேர்ந்திருப்பது, குருவின் பார்வையிலும் இருப்பது கூடுதல் பலம். ஒரே ஒரு மைனஸ் குறையாக சூரியன் இந்த மாசத்துல தான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மாறும். அதாவது உங்கள் தை மாதம் ஒன்றாம் தேதி மகர வீட்டில் பெயர்ச்சியாவது சூரியனுக்கு சற்று பங்கமான நிலைமை. இது வருஷ வருஷம் தெரிஞ்ச கதை தான். எப்போதுமே தை ஒன்று சூரியன் மகரத்தில் போய் மாட்டிக்கும். ஸோ அதுக்கான பலன் என்னென்னு அப்படியே வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். முதல்ல இந்த நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ வருடம் பிறந்து புது வருடத்தில் முதல் மாதமாக கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய இனிப்பான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரவு கிடைக்கும். புதிதாக ஒரு ஆடம்பரமான சொகுசு பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தேவைகள் ஏற்படும். உங்களுடைய தற்சமய ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து சுக்கிரனுடைய இந்த உயர்வுங்கிறது எப்படின்னா, கொஞ்சம் சொகுசான ஒரு தன்மைக்கு சிம்மராசி நபர்களை கொஞ்சம் உயர்த்தும். நான்காம் இடத்துல இருக்கிறதுனால சொகுசு விஷயங்கள்னா என்ன? உங்களுக்கான வாகன அமைப்பு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடியிருக்கிற வீட்டோடைய அமைப்பு, ஒரு நல்ல ஒரு ஒரு வேலை விஷயத்தில் ஒரு புதிதான மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதற்கடுத்த அமைப்பாக சில விஷயங்களில் சொந்த பந்தத்துக்கு மத்தியில் ஓரளவுக்கு தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, ஓரளவுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு மத்தியில் கொஞ்சம் மற்றவங்க பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் பயங்கரமான ஒரு கஷ்டப்பட்ட நபர் அப்படின்னு மற்றவங்க பார்வையில் இது வரைக்கும் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஊருக்குள்ளே பகட்டான ஒரு நிலைமைக்கு மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ நான்காம் இடத்தின் பாவங்கள் விஷயங்க பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு, கல்வி, அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்புக்கு ஏற்ற வேலை, சொகுசான பொருட்கள் வரவு, ஓரளவுக்கு டார்ச்சர் குறைஞ்சி ஓய்வு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நிலைமை, கொஞ்சம் ஓரளவுக்கு மனதை வந்து ரிலாக்ஸேஷன், மகிழ்ச்சி. அதாவது நான்காம் இடத்தில் சுக்கிரன் தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய எண்ண அலைகள் வந்து மகிழ்ச்சியை நோக்கி நகரும் அப்படிங்கிறது ஒரு விதி. அந்த விஷயங்கள்லாம் தற்சமயம் சிம்மராசி நபர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஜீவனம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஜீவனம் என்பது பத்தாம் இடம் ஓரளவுக்கு கெத்து காட்டக்கூடிய இடம். அதனால தான் நல்ல ஜீவனம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ ஜீவனங்கிறது வாழ்வாதாரம் தான். ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு மைல்கல், அடுத்த கட்ட ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் மூலியமாக ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை அடையக்கூடிய, சொத்து என்பது இடம் வீடு மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பொருள் வரவு அத்தனையுமே சொத்து தான். அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமாக நல்ல வாழ்வாதாரத்தை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சிம்மராசி நபர்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கூடுதல் சிறப்பு அந்தஸ்து. ஸோ சிம்மராசி நபர்களுக்கு தொழில் ஒரு நாலு பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறேன், ஒரு முதலாளியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கூடுதலான ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன். செவ்வாய் உங்களுக்கு எந்த கிரகம்? ஒன்பதாம் இடத்து பாக்கிய கிரகம். புதன் வந்து லாபாதிபதி ப்ளஸ்ஸு தனாதிபதி, இரண்டாம் இடத்துக்கு ஒரு கிரகம். நான் ஏற்கனவே சுக்கிரனோட விஷயத்தை வச்சு கொஞ்சம் சொத்து விஷயத்தெல்லாம் பேசிட்டேன். அதே நான்காம் இடத்திற்கு உரிய கிரகமும் செவ்வாய் தான். அப்போ என்ன ஆகுதுனாக்கா இரண்டு நான்கு ஒன்பது பதினொன்று இந்த நான்கு இடமும் ஒரு சேர அமைந்து ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு சூழ்நிலை, பலமான கிரக இணைவு உங்களை பொறுத்த வரைக்கும், சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுடைய பணம் இரட்டிப்பாக ஒரு ஆதாயமாக மாறுவதற்கு வழி உண்டு. கிடைக்கக்கூடிய பணத்தை உங்களுக்கான வளர்ச்சியின் அடிப்படையில் செலவு பண்ணி வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறதுக்கு கரெக்டான நேரம். உறவுகள், சொந்த பந்தம், ரிலேஷன் இந்த அமைப்புகளில் இருந்த சிக்கல்கள் தீர்கிறது. மனதிற்கு எது திருப்தியோ, என் மனசுக்கு இது சந்தோஷம்பா, இது கிடைச்சா எனக்கு சந்தோஷம், இதை நான் செஞ்சால் சந்தோஷம், இது எனக்கு நான் சொன்னால் இது நடந்தால் எனக்கு சந்தோஷம், ஸோ என் பேச்சை கேட்டால் சந்தோஷம், இந்த மாதிரி உங்கள் மனசுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த அடையணுன்னாக்கா அதுக்கு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி வலுவாக இருந்தால் நடக்கும். அந்த வலு இப்போதைக்கு இருக்குது.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும். நம்ம அந்த மாதத்தை பொறுத்தவரை கஷ்டத்துலேருந்து வெளில வந்து ஏதாச்சும் நல்ல விஷயத்தை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு ஓரளவுக்கு மனதிற்கு திருப்திகரமான நல்ல சூழ்நிலையை அனுபவிக்க முடியும். இது எல்லாமே ஐந்தாம் பாவத்துடன் தொடர்புல இருக்கிறதுனால இந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிறலாம் இருக்காது. கொஞ்சம் எளிமையாக நீங்கள் நகர்ந்தால் கூட சில விஷயங்கள் கை மேலே பலனாக தானாக கிடைக்கும். புரியுங்களா? நெகட்டிவ் விஷயங்கள் மறையப்பட்டு பாசிட்டிவான வைப்ரேஷன் மூடுக்கு நீங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கு இந்த மாதம் உண்டு. கடவுள் புண்ணியத்தில் சில விஷயங்கள் நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காப்பாற்றப்பட்ட சூழ்நிலை சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. எப்படியோ நான் மாட்டிட்டு முடிக்கிற மாதிரி இருந்துச்சு, யாரோ ஒரு புண்ணியவான் காப்பாற்றிட்டான், அந்த அந்த கான்செப்ட் சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. அதற்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட ராசிநாதன் சூரியன். சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரையிலும் தனுசு வீட்டில் இருக்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு காப்பாற்றப்பட்ட சூழ்நிலை, எல்லா விஷயத்திலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்டபுளாக, ஒன்றும் அந்த அளவுக்கு உங்களை கையை கடிக்காத அளவுக்கு பின்புலம் கெட்டு போகாத வகையில் ஓரளவுக்கு அப்படி இருக்கும். அதே பதினஞ்சு தேதியில இருந்து மிகச்சரியாக பொங்கல் அன்னையிலிருந்து மாதத்தின் கடைசி வரைக்கும் அவர் தனுசு வீட்டிலேருந்து மகர ராசிக்கு சூரியன் நகர ஆரம்பிச்சிடும். ஸோ பொதுவாகவே தை மாதம் சிம்மராசி நபர்களுக்கு எப்போதுமே ஃப்ளாப் தான். ஆறாம் பாவகத்தில் சூரியன் போய் இருப்பது தை மாதம் மற்ற ராசிகளை விட ஃப்ளாப்பு. மார்கழி தான் சிம்மராசி நபர்களுக்கு ஹை லெவலில் ஓரளவுக்கு பெட்டரான ஒரு சூழ்நிலை. அப்போ ஆறாம் பாவகத்தில் சூரியன் போகிறதுனால உங்களுக்கு பிடிக்காத ஒரு சம்பவம் பொங்கல் கழித்து நடக்கும். உங்களுக்கு பழகிட்டு இருக்க நபர் கூட பிடிக்காத வகையில் மாறி போவார். பின்பக்கம் குத்துவதாக சில சம்பவங்கள் நடக்கும். நேருக்கு நேராக சில விஷயத்தை செய்ய முடியாது. குறிப்பாக சம்பள வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் கவனம், ஜாக்கிரதை, எச்சரிக்கை எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த நிலைமையாக ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் சொந்த ஜாதக அடிப்படையில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொந்தரவுகள் கூடும். கடன் விஷயத்தில் பொங்கல் கழித்து சில விஷயங்களில் ஒரு நெருக்கடி டக்குன்னு வந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய ஐடியாக்கள், உங்களுடைய பிளான், திட்டங்கள் மட்டுமே உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் செயல்படுத்துறதுக்கு வழிகள் இருக்காது. ஸோ இந்த பொங்கல்ல இருந்து மாதத்தின் இறுதி வரை, ஸோ அதாவது பதினஞ்சுலேருந்து முப்பது தேதி வரைக்கும் சூரியன் ஆறில் இருப்பதனால் உங்களுக்கு நீங்களே சில பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் நடந்துப்பீங்க. திடீர்னு உங்களை வந்து யாராச்சும் பழிச்சொல், விளையாட்டுக்கு பேசுகிறாங்களா, வினையாக பேசுகிறாங்களா, ஏதாச்சும் வந்து உங்களை பற்றி ஒரு பேட் கமெண்ட் அப்படின்னு ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா உடனே உங்களுக்கு சல்லுன்னு கோவம் வந்து அவர்களை வந்து ஃபைட் பண்ணியோ இல்லை நீங்களே வந்து பின்வாங்குற அமைப்புலையோ முகமுறிவு அப்படிங்கிறது நடந்துவிடும்.
ஸோ நல்ல வாய்ப்புகளையும் தவற விடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அந்த சூழ்நிலையும் நீங்கள் பார்த்துக்கணும். சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை நல்ல வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் தவற விட்டு விடுவீர்கள். வேறு ஏதாச்சும் ஒரு காரணத்தை காட்டி அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எது நல்லது கெட்டது உங்களுக்கு புரிய வரும். ஸோ சிம்மராசி நபர்களுக்கு ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கேன், கேட்டுங்க.